Anbin Nizhal. சில நேரங்களில் நாம் செய்யும் தியாகம் மற்றவர்களுக்கு பாரமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்ததுண்டா? நாம் கொடுக்கும் அதீத அன்பு நம் குடும்பத்தையே பலவீனமாக்கிவிடும். இது தன்னுடைய தந்தையின் இறுதி நேரத்தில் வாக்குறுதி அளித்த ஒரு நல்ல மகனின் கதை. அவன் செய்த தியாகம் அவன் குடும்பத்தை எப்படி காயப்படுத்தியது என்பதுதான் இதில் உள்ள பெரிய திருப்பம். மகேஷ் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டான். தம்பிக்கு வேலை கிடைத்தபோது, நீ சம்பாதிப்பதைச் சேமித்து வை, வீட்டுச் செலவை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றான். தங்கை கல்யாணத்தின் போது, நீ எதற்கும் கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் என்றான். அவர்கள் அண்ணா நாங்களும் உதவுகிறோம் என்று சொல்லும் போதெல்லாம் மகேஷ் புன்னகையுடன் அதை மறுத்துவிட்டான். உங்களை சந்தோஷமாக பார்ப்பதுதான் என் வேலை. இதுதான் அவன் அடிக்கடி சொல்லும் வார்த்தை. குடும்பத்தினர் அனைவரும் நல்லவர்கள்தான். அவர்கள் மகேஷை நேசித்தார்கள். ஆனால் மகேஷ் அவர்களுக்கு எதையுமே செய்ய வாய்ப்பு தரவில்லை. தம்பியை தன்னுடைய சொந்த கம்பெனியில் வேலைக்கு வைத்திருந்தான். தம்பிக்கு வாழ்க்கையில் முதல் தடவை ஒரு உண்மையான கஷ்டம் வந்தது. வேலை செய்யும் இடத்தில் ஒரு தவறு நடந்தது. சின்ன தவறுதான், ஆனால் அதிலிருந்து தப்பிக்க அவன் யோசிக்க வேண்டிய தருணம். அவன் மனசுக்குள்ள குழப்பம். நான் என்ன செய்வது? நான் இதை எப்படி சரி செய்வது? அந்த கேள்விகள் அவன் மனசுக்குள்ள முழுமையாக உருவாகும் முன்னாடியே மகேஷ் அங்கே வந்து நின்றான். விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னான். அந்த ஒரு வாக்கியம் அவனுக்கான போராட்டத்தை அங்கேயே முடித்துவிட்டது. தம்பி நிம்மதியாக மூச்சு விட்டான். தம்பிக்கு ஒரு கஷ்டம் வரும்போது மகேஷ் அதை தீர்த்து வைத்தான். இதனால் தம்பிக்கு ஒரு போராட்டத்தை எதிர்கொள்ளத் தெரியாமல் போனது. தம்பி தவறுகளை சரி செய்ய கற்றுக்கொள்ளவில்லை. தம்பி நினைத்தான், பிரச்சனை வந்தால் அண்ணன் இருக்கிறான், வலி வந்தால் அண்ணன் தாங்குவான், பொறுப்பு வந்தால் அண்ணன் எடுத்துக்கொள்வான். ஆனால் மகேஷ் நினைத்தான், நான் அவனை காப்பாற்றுகிறேன் என்று. ஆனால் உண்மையில் அவன் அவனை வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாத மனிதனாக மாற்றிக் கொண்டிருந்தான். தங்கை தன் கணவருடன் சிறு சண்டையிட்டால் கூட மகேஷ் முன்னால் நின்று அதை சரி செய்தான். மகேஷ் அவர்களை காப்பாற்றவில்லை, அவர்களை தற்காப்பு இல்லாதவர்களாக மாற்றிக் கொண்டிருந்தான்.
மகேஷின் அதீத பாதுகாப்பால் அவன் குடும்பத்தினர் வாழ்க்கையின் வலியை உணரவே இல்லை. ஒரு நாள் மகேஷ் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டபோது அவன் குடும்பம் உண்மையிலேயே உடைந்து போனது. அவர்கள் கெட்டவர்கள் அல்ல, ஆனால் அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவர்கள் அழுதார்கள். அண்ணா இல்லாமல் எங்களால் ஒரு சின்ன காரியத்தை கூட செய்ய முடியவில்லையே என்று அவர்கள் அழுது புலம்பிய போதுதான் மகேஷுக்கு புரிந்தது, அவன் செய்த தியாகம் அவர்களை பலசாலியாக்கவில்லை, அவனையே சார்ந்திருக்கும் விவரமறியாதவர்களாக மாற்றியிருந்தது. அவன் தங்கை சொன்னாள்,
அண்ணா, நீ எங்களை எப்போதும் குழந்தைகளாகவே பார்த்து கொண்டாய். அதனால்தான் இன்று நீ படுத்து கிடக்கும்போது எங்களுக்கு உன்னை எப்படி காப்பாற்றுவது என்று கூட தெரியவில்லை.
மகேஷ் குணமாகி வந்த பிறகு ஒரு முடிவெடுத்தான். அது அவன் குடும்பத்திற்கு பிடிக்கவில்லை, ஆனால் அதுதான் சரி. அவன் தம்பியிடம் சொன்னான், இனி வீட்டின் பாதி செலவை நீதான் கொடுக்க வேண்டும். தங்கையிடம் சொன்னான், உன் பிரச்சனைகளை நீயே உன் கணவருடன் பேசி தீர்த்துக்கொள். முதலில் அவர்கள் மகேஷ் மாறிவிட்டான் என்று வருத்தப்பட்டார்கள். ஆனால் மெதுவாக தம்பி பொறுப்புள்ள மனிதனானான். தங்கை தைரியமான பெண்ணானாள். மகேஷ் தன் சுமைகளை குறைத்தபோதுதான் அவன் குடும்பம் உண்மையிலேயே வளரத் தொடங்கியது. தியாகம் என்பது மற்றவர்களின் பாரத்தை தாங்குவது மட்டுமல்ல, அவர்கள் சொந்த பாரத்தை தாங்கும் அளவுக்கு அவர்களை பலப்படுத்துவதும் தான். நீங்கள் மற்றவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்யும்போது அவர்களை வளரவிடாமல் தடுக்கிறீர்கள். அன்பு செலுத்துங்கள், ஆனால் அவர்களை சுதந்திரமாக இருக்க விடுங்கள். வாக்குறுதிகள் உங்களை மட்டும் பாதிக்கக்கூடாது, அது மற்றவர்களை பலவீனப்படுத்தவும் கூடாது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்க. நன்றி.